தமிழ் பாட்டு ஓ என் உயிரின் இசைதானே, அன்னை தந்தை செல்வமல்லவோ, தமிழீழம் எந்த நிலமல்லவோ. எல்லோருக்கும் வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து காயு கதைக்கிறேன். இந்த பாட்டுக்கு சொந்தக்காரி யாருன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்து கோயில், அதாவது கொக்குவிலை சேர்ந்த பிரியங்கா. புதிய குரல் ஒன்று அறிமுகமாக இருக்கிறது. அதுவும் யாழ்ப்பாணத்திலிருந்து கடல் கடந்து தமிழகத்தை நோக்கி மீண்டும் ஒரு இசை கோயில் வந்து தன்னுடைய பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்குது பிரியங்கா. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் பலராலும் ரசிக்கப்பட்ட ஒரு குரலாக வந்து மற்றும் ஒரு யாழ் கோயிலின் குரலாக வந்து எல்லோரோட மனதையும் வந்து கவர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு குரல்னு கூட சொல்லலாம். எனக்கு மட்டுமில்லை, இப்போ ஒட்டுமொத்த தமிழ் சொந்தங்களையும் வந்து இவரோட குரலால வந்து கட்டி போட்டிருக்கிறாங்க பிரியங்கா. Vijay Tv நடத்தி வரும் சூப்பர் சிங்கர் ஜூனியர் 10ல வந்து பிரியங்கா, கொக்குவிலை சேர்ந்த பிரியங்கா வந்து தன்னுடைய முதல் பாடலான ஊரு சனம் தூங்கிடுச்சு என்ற பாடலை முதலாவதாக பாடியிருந்தார். அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா ஒட்டுமொத்த இசை பிரியர்களையும் பாத்தீங்கன்னு சொன்னா திரும்பி பார்க்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா அரங்கத்திலேயே வச்சு நடுவரான சித்ராம்மா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், பிரியங்கா நீங்கள் தான் பாட்டோட பேரழகி அப்படின்னு கூட அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதை கேட்கும் போது ஒட்டுமொத்த இசை பிரியர்கள் தமிழ் சொந்தங்களுக்கு வந்து மட்டில்லாத மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. மென்மேலும் இந்த களமானது, இந்த மேடை களமானது சூப்பர் சிங்கர் ஜூனியர் 10ல வந்து பிரியங்காவோட பயணம் நீண்ட பயணமாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துக்களை சொல்லுவோம். சரியா? 11 வயது சிறுமியான பிரியங்கா பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் கொக்குவிலை சேர்ந்தவங்க. இந்த சிறுமி பாத்தீங்கன்னு சொன்னால் சில இசை மேடைகள்ல வந்து பாடி இருக்கிறாங்க இலங்கையில. ஒவ்வொரு குரலுக்கும் பின்னாலேயும் ஒரு கதை இருக்கும் அப்படின்னு சொல்வார்கள். அதே போல அவருடைய கதைக்களமும் கூட பார்க்கவே ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. தமிழ் பாடல்களை மாத்திரம் இல்லாமல் பலதரப்பட்ட ஹிந்தி பாடல்கள் கூட இவங்க நல்லபடியா மனதை மயக்கும் குரலால பாடக்கூடிய ஒரு சிறுமி என்று கூட சொல்லலாம். எல்லோருக்குமே ஒரு பிடிச்ச ஒரு பாடலாக பாத்தீங்கன்னு சொன்னால் கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம் இல்லையா? அந்த பாடலை பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தமிழ் பாட்டு ஓ என் உயிரின் இசைதானே, அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் இளமெங்கள் இல்லமல்லவோ என்று பாடியே ஒட்டுமொத்த தமிழ் சொந்தங்களையும் வந்து கட்டி போட்டிருக்கிறாங்க பிரியங்கா அப்படின்னு கூட சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாற்ற காதலையும் வந்து ஒரு இனிமையான குரலா வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து தமிழ்நாடு சென்று சூப்பர் சிங்கர் ஜூனியர் 10ல வந்து பங்கேற்றிருக்கும் பிரியங்காவோட பாடல் தான் ஒலிச்சு கொண்டிருக்குது என்று கூட சொல்லலாம். பிரியங்காவுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் சந்தோஷமான வாழ்த்துக்கள். மென்மேலும் அவங்களுடைய இசை பயணம் தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமான வாழ்த்துக்களை எங்களுடைய செல்ல குயில் பிரியங்காவுக்கு சொல்லிக்கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. சரி, பிறகு என்ன, இசை பயணமானது ஆரம்பிச்சிருக்குது பிரியங்காவுக்கு. அடுத்த பாடல் என்ன கொடுக்க போறாங்க அப்படின்றத வந்து காத்திருந்து பார்க்கலாம். சரியா? வாழ்த்துக்கள் பிரியங்கா.